அப்போ தனஸ்தானத்துக்கும் குடும்பஸ்தானத்துக்கும் கல்வி ஸ்தானத்துக்கும் வாக்குஸ்தானத்துக்கும் அதிபதி யாரு? சூரியன் தான். அவர் தைரியஸ்தானத்தில் இருக்கிறார் பார்த்தீங்களா? அப்போ நல்ல பலம் தானே, தைரியத்தை கொடுக்குறாரு. நான் இருக்கிறேன், நீங்கள் தைரியமாக இரு. அப்போ குடும்பத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும், படிப்பில் மாற்றங்கள் ஏற்படும். இது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்த அன்னோணியங்கள் கண்டிப்பாக சேரும். இது போக கொடுத்த வார்த்தை காப்பாற்றுவீங்க. அது இந்த மாதம் முழுவதுமே சூரியன் வந்து மூணாம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறாரு, இடையில மாற மாட்டார். அதனால் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒரே பலன் தான். அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி வந்து புதன் பகவான் தைரியஸ்தானத்திலே உட்காந்துருக்கிறார் பார்த்தீங்களா? அது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலம். கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா அதாவது காலச்சக்கரத்தின் நாலாவது ராசி தான் இந்த கடகராசி. அப்போ இந்த கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது இந்த புரட்டாசி மாதம் நற்பலனைக்கு கொடுக்க போகிறாரா இல்லை ஏதாவது கெடுதல் கொடுக்க போகிறாரா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக கடக ராசி சந்திரனுடைய ராசி, அதி தேவதையுடைய ராசி. பொதுவாக கடக ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பாருங்கள் கலைமுகமாக இருப்பாங்க. முகத்தோற்றத்தில் எந்த கவலையும் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. மனசுக்குள்ளார ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. அப்படியாப்பட்ட ராசி கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான ஒரு சில மாற்றமெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சாதகமாக பாதகமான்னு பார்த்தா நிச்சயமாக சாதகம்தான், ஒன்றும் பெருசாக பாதகமான நேரமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்றத பார்த்துருவோம். பொதுவாக குருவுடைய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரமான பூசம் நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய புதன் பகவானுடைய நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரம் 4 பாதங்கள். அப்போ இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த கடகராசி. கடகராசிக்கு அதிபதி தான் சந்திரன். அப்போ இந்த கடகராசிக்கு வந்து பார்த்தா இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து உங்கள் வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் இருக்கிறார் பார்த்தீங்களா? நிச்சயமாக இந்த மாதம் முழுவதுமே அப்போ தனஸ்தானத்துக்கும் குடும்பஸ்தானத்துக்கும் கல்வி ஸ்தானத்துக்கும் வாக்குஸ்தானத்துக்கும் அதிபதி யாரு? சூரியன் தான். அவர் தைரியஸ்தானத்தில் இருக்கிறார் பார்த்தீங்களா? அப்போ நல்ல பலம் தானே, தைரியத்தை கொடுக்குறாரு. நான் இருக்கிறேன், நீங்கள் தைரியமாக இரு. அப்போ குடும்பத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும், படிப்பில் மாற்றங்கள் ஏற்படும். இது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்த அன்னோணியங்கள் கண்டிப்பாக சேரும். இது போக கொடுத்த வார்த்தை காப்பாற்றுவீங்க. அது இந்த மாதம் முழுவதுமே சூரியன் வந்து 3ஆம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறாரு, இடையில மாற மாட்டார். அதனால் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒரே பலன் தான். அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி வந்து புதன் பகவான் தைரியஸ்தானத்திலே உட்காந்துருக்கிறார் பார்த்தீங்களா? அது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலம்.
தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலே உட்காந்துருக்கிறார் 17 தேதி வரைக்கும். அப்போ புதன் பகவான் 17 தேதி வரைக்குமே தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால ஒரு இடத்துல பணம் கேட்டிருந்திருப்பீங்க, ஒரு விஷயத்தை வந்து செய்யலான்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க, ஒரு காரியம் நமக்கு இது செய்யலாமா எப்போ செய்யலான்றதை யோசிச்சிருப்பீங்க. 17 தேதி வரைக்கும் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. 17 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கு போயிடுவார். சுகஸ்தானம் அப்படின்னா துளாராசிக்கு போயிடுவார். அப்போ துளாராசிக்கு சுகஸ்தானத்துக்கு போயிட்டாருன்னா 4ஆம் இடம்னா என்ன? சுகஸ்தானம் மட்டும் கிடையாது, ஒரு இந்த இடம், சொத்து, பூமி, வீடு, இந்த மாதிரி இடத்துக்கு சம்மந்தப்பட்ட இடம் தான் 4ஆம் இடம். ஒரு இடம் வாங்கிட்டேங்க, கிரையம் பண்ண முடியல, ஒரு சொத்து வாங்கிட்ட வெள்ளைங்கமாக இருக்குது, குழப்பமாக இருக்குது, ஒரு விஷயம் பண்ண முடியல, எடுத்த காரியமெல்லாம் தடையாக இருக்குது, இந்த மாதிரி சொன்னீங்கன்னா 17 தேதிக்கு மேலே உங்களுக்கு ஓரளவுக்கு செட் ஆகும். இது வந்து பொது பலனில் எந்த எவ்வாறு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் சுய ஜாதகத்துலேயும் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். சுய ஜாதகம் கெட்டு நம்ம ஜாதகம் தூக்கி போட்டுட்டு பொது பலனில் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்களே, நமக்கு நல்லது நடக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக நடக்காது. ஜாதகன்றது ஆயிரக்காலத்து பயிர் மாதிரி. நல்ல ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஜனன காலம் நல்லா இருந்து, நம்ம பிறந்த சூரிய உதயம் நல்லா இருந்து அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு பலன் கொடுத்துருந்தாதான் மட்டும்தான் நமக்கு பலன்களை கொடுப்பார். வெள்ளாமன்றது யாரு வேணாலும் செய்யலாம். ஆனால் அறுவடை பண்ணி அந்த வெள்ளாமை வீடு வந்து சேருதா அதுதான் நம்ம முதல்ல பார்க்கணும் இல்லைங்களா? ஜாதகம் நல்லா இல்லாமல் பொது பலனில் என்னதான் சொன்னாலும் நமக்கு பொருந்தாது. அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது இன்னைக்கு வந்து 4ஆம் இடத்துக்கு அதிபதி வந்து சுக்கிர பகவான். 4ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார். 2ஆம் இடம் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனஸ்தானத்தில். சுக்கிரன் அப்படின்னா மனைவி. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மற்றவங்களால் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்குமோ இல்லையோ, மனைவினால உங்களுக்கு சில ஆதாயங்கள் கிடைக்கும், ஒரு சில சப்போர்ட் இந்த மாதத்தில் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பெண்களாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும். அது எத்தனை தேதிக்குள்ளாருன்னா 23 தேதிக்குள்ளார. ஏன்னா அந்த 23 தேதிக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு வந்து கரெக்டாக சுக்கிர பகவான் வந்து என்ன பண்ணுறாரு அடுத்ததுன்னா 2ஆம் வீட்டிலிருந்து 3வது வீட்டுக்கு போயிடுவார். புரியுதுங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23 தேதிக்குள்ளார அதாவது மனைவினால் சப்போர்ட்டு கிடைக்கும் மற்றும் பெண்களுக்கு வந்து பார்த்தா 23 தேதிக்குள்ளார வளர்ச்சி நல்லாயிருக்கும். மாதவிடாய் பிரச்சனை, உடல் தொந்தரவு, உடல் உஷ்ணங்கள், இந்த மாதிரி பார்த்தோன்னா ஸ்கின் அலர்ஜி, இந்த மாதிரிலாம் இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் நீங்கள் சரிபோக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரிங்களா? அப்படியே பார்த்துட்டீங்கன்னா கூட உங்களுக்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்துக்கும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய் தான்.
அப்போ எப்பயுமே உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அந்த புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். சுகஸ்தானத்தில் உட்கார்ந்த செவ்வாய் பகவான் இந்த மாதத்தில் முழுவதுமே 4ஆம் இடத்துல தான் உட்காந்துருப்பார். அதனால் புத்திர பாக்கியத்துக்கு அதிபதி 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் உட்கார்ந்ததுனால ஓரளவுக்கு புத்திர பாக்கியம் நல்லதாக இருக்கும். ஏன்னா 6, 8, 12 தான் உட்காரக்கூடாது. 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் உட்கார்றதுனால நல்லாயிருக்கும். என்ன அவர் வந்து பார்த்தா தனக்கு ஒரு 40% சப்போர்ட் பண்ணுறாரு. நம்மளை சார்ந்து இருக்கிறவங்க அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு 60% சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? இப்படி இருக்கும்போது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு குரு தான். அந்த குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் வந்து இப்போ 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால, அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் நிச்சயமாக உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல் குரு பகவான் கொடுத்துட்ருப்பார். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இல்லைன்னு. இதுதான் உண்மை. ஏன்னா 2025 மே மாதம் 14ஆம் தேதி திருக்கணித முறைப்படி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைஞ்சார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா இன்னைக்கு 10வது மாதம் 17ஆம் தேதி இந்த உடைய புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து அதிசாரமாக ஆகிறார். அப்போ இந்த 31ஆம் தேதி அதிசாரம் ஆகும்போது இந்த மாதத்தில் உங்களுக்கு பலன்கள் கிடைக்காது. அப்போ அடுத்த மாதத்தில் தான் உங்களுக்கு அந்த பலன் என்னன்றது தெரியும். சரிங்களா? ஆனால் வக்ரம் ஆகிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுப்பார். ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்குது இல்லையா? 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் அதிசாரமாகும் போது கடகராசி உங்கள் ராசிக்கு தான் வராரு. அப்படி வரக்கூடிய இந்த காலகட்டம் நிச்சயமாக கடகராசிக்காரங்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்க போறார். சரிங்களா? குருவுடைய பயிற்சி மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த மாதம் சூப்பராக இருக்க போகுது. அது அடுத்த காணொலியில் உங்களுக்கு நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிடலாம். சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சனி பகவான் 9ல சனி இருக்கிறார், பாக்கிய சனியாக இருக்கிறார். பாக்கிய சனியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு, ஏன்னா இப்போ இந்த அஷ்டமத்து சனியில் கிட்டத்தட்ட 2.5 வருட காலம் அவ்வளவு பிரச்சனை இருந்து போதுண்டா சாமி என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி வெளியில் வந்து இப்போ இருந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் நல்லா இருந்தவங்களுக்கு அடுத்தது 4.5 மாதம் இப்போ சனி பகவான் வக்கரத்தில் போனதுனால சின்ன சின்ன மன உளைச்சல், சின்ன சின்ன கவலைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் கண்டிப்பாக கொடுத்துட்டே இருக்கிறார். இது எப்போ தீரும் அப்படி பார்த்தா உங்களுக்கு நவம்பர் மாதம் 28ஆம் தேதி சனி பகவான் மீண்டும் வக்கரத்திலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்பும் போது உங்களுக்கு நல்லா இருக்கும். எப்பன்னா நவம்பர் மாதம் 28ஆம் தேதிக்கு மேலே தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேங்க, எனக்கு நடக்குமா, எனக்கு எதுவுமே கிடைக்கல, அது கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் நவம்பர் 28க்குள்ளார 28க்கு மேலே தொழில் மாற்றங்கள் ஏற்படும். தொழில் தொடங்குறதுக்கு, ஆரம்பிக்கிறதுக்கு, வெளிநாடு போகிறதுக்கு, வெளி மாநிலம் போகிறதுக்கு, புதுப்பிக்கிறதுக்கு ஒரு விஷயம் பண்ணுற மாதிரி இருந்தால் நவம்பர் 28 வரைக்கும் வேண்டாம். ஏன்னா இப்போ சனி வக்கரத்தில் இருக்கிறார். அதனால் கிட்டத்தட்ட கொஞ்சம் சிரமங்களாக தான் வச்சுருப்பார். அதனால் எது எப்படியோ கடகராசிக்காரங்களுடைய நிலைமை கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. இதை விட அடுத்த மாதம் குரு வந்து அதிசாரம் ஆயிட்டாருன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய பலன்களை கொடுத்துருவார். ஏன்னா மற்ற கிரகம் பார்க்குற வீட்டுக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். குரு மட்டும்தான் உக்காந்த வீட்டுக்கு சேர்த்து பலன் கொடுப்பார். அடுத்தது உங்கள் வீட்டுக்கு தான் வரார். 26 நாள் உங்கள் வீட்டில் வந்து உட்காந்துருப்பார். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டிலேயே 26 நாள் வக்ரமாகுவார். அதுக்கப்புறம் தான் மீண்டும் மிதுன ராசிக்கு போவார். சரிங்களா? அதனோட ப்ராசஸிங்கெல்லாம் நிறைய இருக்குது. அதை அடுத்த மாதம் நம்ம பார்த்துக்கலாம். அப்போ இது போக இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குமா? கண்டிப்பாக நல்லா இருக்கும். நீங்கள் என்னென்னா கமிட்மெண்ட்டை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பத்தோடு சேர்த்து கொடுப்பார். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.